Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்பால் ரஷ்யாவுக்கு ஏற்பட போகும் பாரிய நெருக்கடி. இளம் ஜோடியின் செயலால் 17 மணி நேரம் தாமதமான லண்டனுக்கான விமானம். அமெரிக்காவுடன் மீண்டும் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ஈரான் தயார். டொரண்டோவில் கடும் புயல் எச்சரிக்கை. சுற்றுலா சென்ற இடத்தில் சடலமாக மீட்கப்பட்ட பிரித்தானிய இளைஞர், நடந்தது என்ன? ட்ரம்பினால் ஜெர்மன் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும், தீர்வு காண உறுதி பூண்டுள்ளேன், சான்சலர் மெர்ஸ். இங்கிலாந்தில் சிறிய ரக விமானம் தரையில் விழுந்து விபத்து, அதிர்ச்சி சம்பவம். அமெரிக்காவில் மத வழிபாட்டு தலத்தில் துப்பாக்கிச் சூடு, 2 பேர் பலி. துருக்கியில் சோகம், அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 3 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். இங்கிலாந்து நாட்டின் லண்டன் சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து நேற்று மாலை 4 மணிக்கு அந்த நாட்டு நேரப்படி சிறிய ரக விமானம் நெதர்லாந்து புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமானம் புறப்பட்ட சில வினாடிகளில் தரையில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் விமானம் தீப்பற்றி எரிந்து வெடித்து சிதறியிருக்கின்றது. இந்த விபத்து குறித்து அறிந்த போலீசார் தீயணைப்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விமானத்தில் பயணித்தது எத்தனை பேர், விபத்தில் உயிரிழப்பு சம்பவங்கள் ஏற்பட்டதா என்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. அமெரிக்காவுடன் மீண்டும் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தயார் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்திருக்கின்றார். அணுசக்தி பயன்பாடு தொடர்பில் அமெரிக்காவுடன் ஈரான் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்ததுடன் யுரேனியம் செறிவூட்டலை 4% குறைக்க அமெரிக்கா வலியுறுத்தி இருக்கின்றது. காரணம், யுரேனியத்தை 90% மேல் செறிவூட்டினால் அதை அணு ஆயுதமாக மாற்ற முடியும். இதற்கிடையே அமெரிக்காவின் திட்டத்தை ஈரான் நிராகரித்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்தே இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தாக்குதலை ஈரான் எதிர்கொண்டது. அதற்கு ஈரானும் பதில் தாக்குதலை செம்மையாகவே கொடுத்து வந்தது. இந்த நிலையில் எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் என உறுதியளித்தால் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சு நடத்த தயார் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மையானது என்பதும் தெரியவரவில்லை. பிரித்தானிய இளைஞர் மால்டாவில் தனது ஹோட்டல் பால்கனியில் இருந்து விழுந்து இறந்தது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. வடக்கு வேல்ஸின் பாங்கூரைச் சேர்ந்த 25 வயது இளைஞர் கெய்ரன் தாமஸ் என்பவர் இவர் சுற்றுலாவுக்காக மால்டாவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு பிரபலமான சுற்றுலா நகரமான செயின்ட் ஜூலியன்ஸில் ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் கெய்ரன் தனது ஹோட்டல் பால்கனியிலிருந்து விழுந்து இறந்திருக்கின்றார். அவரது அடையாளம் காணப்பட்டு புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதிகாலை 4:15 மணியளவில் விரைந்த மருத்துவ குழு கட்டடத்திற்கு வெளியே தரையில் உயிரற்ற நிலையில் சடலமாக கிடந்த கெய்ரனை மீட்டிருக்கின்றனர். மால்டா காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
இதற்கிடையில் வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் ஒருவர் குறிப்பிடுகையில், மால்டாவில் ஒரு பிரித்தானிய நபரின் மரணம் தொடர்பாக உள்ளூர் அதிகாரிகளுடன் நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் கெண்டகி மாகாணம் லெக்சிங்டன் நகரில் கிறிஸ்தவ மத வழிபாட்டு தலமான தேவாலயம் காணப்படுகின்றது. இந்த தேவாலயத்தில் நேற்று அந்த நாட்டு நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை வழக்கமான பிரார்த்தனை நடைபெற்றுள்ளது. பிரார்த்தனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது தேவாலயத்துக்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த நபர் அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பெண்கள் உயிரிழந்ததாகவும் 2 பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை சுட்டுக் கொன்றிருக்கின்றனர். மேலும் படுகாயமடைந்தவர்களை மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். துருக்கி தலைநகர் அங்காராவில் அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்திருக்கின்றது. இதில் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் இந்த குடியிருப்பின் 4வது தளத்தில் திடீரென தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. அதன் பின்னர் மளமளவென அந்த கட்டடத்தின் மற்ற பகுதிகளுக்கும் தீ பரவியிருக்கின்றது. இதனால் அந்த இடம் முழுவதும் கரும்புகை மண்டலமாக சூழ்ந்திருக்கின்றது. தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். ஆனாலும் இந்த தீ விபத்தில் பச்சிளம் குழந்தை உட்பட 3 பேர் உடல் கருகி பரிதாபமாக பலியாகி இருக்கின்றனர். 30க்கும் மேற்பட்டோருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கின்றது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அமெரிக்கா உக்ரைனுக்கு பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை அனுப்பும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா இந்த அமைப்புகளை நேட்டோவுக்கு அனுப்பும் என்றும் பின்னர் அவற்றை உக்ரைனுக்கு வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புடின் மீது கடும் அதிருப்தியில் உள்ள அமெரிக்க ஜனாதிபதி ரஷ்ய படைகளை எதிர்த்து போராட உதவும் வகையில் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கியுள்ளதாக அறிவித்திருக்கின்றார். எனினும் எத்தனை பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்குவது என அமெரிக்க ஜனாதிபதி அறிவிக்கவில்லை என்றும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் போர் நிறுத்த கலந்துரையாடலை நடத்தும் ட்ரம்பின் முயற்சிகளை ரஷ்ய ஜனாதிபதி எதிர்த்ததால் அமெரிக்க ஜனாதிபதி இந்த விடயத்தில் அதிருப்தி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ரஷ்யாவின் தாக்குதலில் பெருமளவான மக்கள் கொல்லப்பட்டதாகவும் உக்ரைனின் தற்காப்பிற்காக கூடுதல் ஆயுதங்கள் அனுப்பப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் கடந்த 7ஆம் தேதி நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. டொரண்டோ நகரத்திற்கு கடும் புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. சனிக்கிழமை மதியம் வெளியிட்ட எச்சரிக்கையில் மழை, ஆலங்கட்டி மழை மற்றும் மரங்களையும் வாகனங்களையும் பாதிக்கக்கூடிய பலத்த காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் சுற்றாடல் திணைக்களம் இது தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. மெதுவாக நகரும் மழை மற்றும் இடியுடன் கூடிய மேகங்கள் இவ்வேளையில் கனமழையை கொண்டு வந்திருக்கின்றன.
ஆலங்கட்டி தரம் மற்றும் பலத்த காற்று வீசுவதற்கும் வாய்ப்பு உள்ளது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் வரை மழைவீழ்ச்சி பெய்யும் எனவும் பெரிய அளவிலான ஆலங்கட்டி மழை பெய்யும் எனவும் மரங்களை முறித்தெறியக்கூடிய அல்லது வாகனங்களை கவிழ்க்கக்கூடிய அளவுக்கு பலத்த காற்று வீசும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கடுமையான இடிமின்னல் தாக்கங்கள் ஏற்படும் எனவும் இவை உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவை எனவும் எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. இடி முழங்கும் போது உடனே வீடுகளுக்குள் செல்லுமாறும் இடி ஒலிக்கும் பொழுதோ வெளியில் இருக்க வேண்டாம் எனவும் கனேடிய சுற்றாடல் திணைக்களம் அறிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றது. புயல் காரணமாக திடீரென வெள்ளம் ஏற்படக்கூடும் என்றும் வீதிகளில் பார்வை திறன் குறையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புகளால் ஜெர்மன் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% வரி விதிக்கப்படும் என்று சனிக்கிழமை அச்சுறுத்தி இருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து ட்ரம்பின் வரி விதிப்பு சர்ச்சைக்கு தீர்வு காண வரும் வாரங்களை பயன்படுத்த ஜெர்மனியின் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் களமிறங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதன்படி அமெரிக்காவுடனான அதிகரித்து வரும் வர்த்தக போரை தீர்க்க பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் மற்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உருசுலா வான் டெர் லேயனுடன் தீவிரமாக பணியாற்றுவதாக மெர்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து சான்சலர் மெர்ஸ் குறிப்பிடுகையில், ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரையிலான 2.5 வாரங்களை ஒரு தீர்வை காண இப்பொழுது இந்த நேரத்தை பயன்படுத்த விரும்புகின்றேன். நான் இதற்கு உண்மையிலேயே உறுதி பூண்டுள்ளேன். இந்த வரிகளால் ஜெர்மன் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். 30% அமெரிக்க வரிகள் விதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய என்னால் முடிந்த அனைத்தையும் செய்து வருகின்றேன். ஐரோப்பாவில் ஒற்றுமை மற்றும் அமெரிக்க ஜனாதிபதியுடன் ஒரு விவேகமான உரையாடல் இப்பொழுது தேவை என அவர் தெரிவித்திருக்கின்றார். விமானத்தின் கழிப்பறையில் இளம் ஜோடி ஒன்று வெளியே வராமல் தொடர்ந்து புகைப்பிடித்துக் கொண்டிருந்ததால் மெக்சிகோவிலிருந்து லண்டன் சென்று கொண்டிருந்த விமான பயணம் 17 மணி நேரம் தாமதமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. விமான ஊழியர்கள் மற்றும் விமானியின் அறிவுறுத்தலையும் பொருட்படுத்தாது அந்த இளம் ஜோடி கழிப்பறையில் இருந்து வெளியே வராததால் இடைநடுவிலேயே விமானம் தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. 17 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு விமானத்தில் இருந்த மற்ற பயணிகள் திட்டமிட்டபடி அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றனர். இங்கிலாந்தைச் சேர்ந்த TUI விமான நிறுவனம் ஐரோப்பா, ஆசியா, வட அமெரிக்கா நாடுகளுக்கு பயண சேவையை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் மெக்சிகோவிலிருந்து நேற்று பயணிகளுடன் லண்டன் சென்று கொண்டிருந்த விமானத்தில் இளம் ஜோடி ஒன்று கழிப்பறையில் இருந்து நீண்ட நேரமாக வெளியே வரவில்லை என்றும் அவர்கள் தொடர்ந்து புகைப்பிடித்துக் கொண்டிருப்பதாகவும் விமானிக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
இதன் பிறகு கழிப்பறையில் உள்ள இருவரையும் வெளியே வருமாறு விமானி அறிவுறுத்தி இருக்கின்றார். ஆனால் மது போதையில் இருந்ததாக கூறப்படும் அந்த இளம் ஜோடி அறிவுறுத்தலை பொருட்படுத்தவில்லை. 3 மணி நேரமாக பலமுறை அறிவுறுத்திய பிறகும் அவர்கள் வராததால் மெக்சிகோ எல்லையில் இருந்து வட அமெரிக்காவில் உள்ள மெயின் என்ற இடத்திற்கு விமானத்தை திருப்புவதாக விமானி அறிவித்திருக்கின்றார். திட்டமிடப்படாத இந்த இடத்தில் விமானம் தரையிறக்கப்பட்டதால் விமானத்தில் இருந்த பயணிகள் அச்சமடைந்திருக்கின்றனர். 17 மணி நேரத்திற்கு பிறகு இரவு 9:30 மணியளவில் அந்த ஜோடி வெளியே வந்திருக்கின்றது. அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்திய பயணிகள் விரைவில் விமானத்தை இயக்க கோரிக்கை வைத்திருக்கின்றனர். சக பயணிகளிடம் மன்னிப்பு கோரிய விமானி பின்னர் விமானத்தை இயக்கிச் சென்றதாக லண்டனைச் சேர்ந்த ஊடகம் தெரிவித்திருக்கின்றது.